எந்த ஒரு விஷயத்துக்கும் ஆரம்பத்துல சுக்லாம் பரதரம் அப்படின்னு சொன்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்லோகத்துக்கு விநாயகர் எல்லா முகமாவும் இருக்கிறார் அப்படிங்கிறது பொருள். இந்த ஸ்லோகத்துல சுக்லாம் பரதர விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியோதேத் சர்வ விக்னோப சாந்தையே அப்படிங்கிற இந்த ஸ்லோகத்துல சுக்லாம் பரதர அப்படிங்கிறது வெள்ளை வஸ்திரம் கட்டி கொண்டு இருப்பவர் அப்படின்னும், விஷ்ணு அப்படின்னா எல்லா இடத்திலும் பரவி இருப்பவர் அப்படின்னும், சசிவர்ண அப்படிங்கிறது நிலா மாதிரி நிறம் கொண்டவர் அப்படின்னும், சதுர்புஜ அப்படிங்கிறது நான்கு கைகள் உடையவர் அப்படின்னும், பிரசன்னவதன அப்படிங்கிறது நல்ல மலர்ந்த முகம் கொண்டவரான இவரை தியானிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுது. இந்த ஐந்து வார்த்தைகளை ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு குட்டா 5 முறை நம்மளோட நெற்றி பொட்டுல குட்டிக்கணும் அப்படின்னும், இப்படி செய்யறது மூலமா நம்ம மருத்துவ நலன்களையும் பெறலாம். மனித உடல்ல மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னேயம் மற்றும் சகஸ்கரம் அப்படிங்கிற 7 சக்கரம் இருக்கு. நம்ம சிரசுல இருக்கிற சகசரார கமலத்துல இருக்கிற ஆனந்த அமுதம் நாடி நரம்பு வழியா சுவாசத்தோடு பாயணும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம தலையில குட்டிக்கிறோம் அப்படிங்கிறது ஐதீகம். முழுமுதற் நாயகனா இருக்கிற விநாயகர் பெருமான் உங்களோட ஃபேவரட் அப்படின்னா மறக்காம லைக் கமெண்ட் பண்ணுங்க. Thanks.